இங்கே நல்லா தர்றேனா? வீடு புது வீடு கட்டின இடத்துக்கு வந்தோம்ங்க. சாமான் கல் இறக்குறது, கல்லை இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கல்லை இறக்கட்டும், நம்ம பேசுவோம் வாங்க. அதாவதுங்க, இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்டா, முக்கியமாக பொண்ணு கட்டுறாங்க வருங்க. ஒரு வீட்டில் ஆம்பளை பொம்பளை எல்லா பிள்ளையும் பெற்று வச்சுருப்பாங்க. அதில் வந்து பொம்பளை பிள்ளைய குமரியாகவே இருக்கும். குமரியாகவே இருக்கத்தக்கன இருக்கையிலேயே இளவட்ட பயல்களுக்கு பொண்ணு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. உட்காந்துக்கட்டுமா? நின்றுக்கிட்டே பேச முடியாது. இருங்க உட்காந்துக்கிறேன், தாங்க முடியல. நின்று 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 கைகாலெல்லாம் வலிக்குது. கட்டடம் கட்டம்னா பெரிய வடை இருக்குது. என்னங்க, பொம்பளை பிள்ளை குமரி வீட்டில் இருக்கத்தக்கன இருக்க இளவட்டத்துக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. அப்படி முடிச்சு வைக்கக்கூடாதுங்க. அப்படி முடிச்சு வச்சேன்டா நீங்கள் தான் பெரிய முட்டாள். ஏன் அப்படி சொல்கிறேன்டா, என்ன எவரா யார் எவருன்னா விவரமாக சொல்ல முடியாது. சொன்னோம்டா என் கதையை சொல்லிவிட்டுடின்னு சண்டைக்கு வராங்க சொந்தக்காரங்க. எங்கள் சொந்தக்காரவங்க சொந்தக்காரவனும் சொல்லக்கூடாது. ஐயோ எப்படித்தான் சொல்கிறது இப்போ கதையை. சரி விடுங்க. ஒரு குடும்பத்தில் குமரியாக இருக்குது, குமரியாக இருக்கத்தக்கன இருக்க இன்னொரு இளவட்டத்துக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. அதாவது அவங்க தம்பிக்கு அண்ணனுக்கு கல்யாணம் முடிச்சுட்டாங்க. அது முதல்ல ஆம்பளை பையன் இருந்துச்சுன்னா அதுக்கு வயசு கூடுதுன்னு கல்யாணம் முடிச்சு வச்சிடறாங்கல்ல, அப்படி முடிச்சு வச்சுட்டாங்க. முடிச்சு வச்சதுக்கப்புறம் தாயும் தகப்பனும் திடீர்னு ஒரு ஒரு வருஷம் செல்லவும் தாயும் தகப்பனும் திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டில், தாய் மட்டும் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுது, தகப்பன் நல்லா இருக்கார். அப்போ அந்த குடும்பத்தை வந்து அண்ணிஹாரியாக வந்தவங்க தான் நல்லா பார்த்துக்கறணும். அப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருக்கா பார்த்துக்க. இருக்கையிலேயே நாத்தனார் வீட்டிலேயே குமரி நாத்தனார் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? கல்யாணம் முடிச்சு போனதுக்கப்புறமே நாத்தனாரை பார்த்தாவே அண்ணன் பொண்டாட்டி மாதிரிகளுக்கு வயித்தெரிச்சலாக எரியா எரியும் பார்த்துக்குங்க. ஏன்டே தெரியாது. நல்லா தெரியுறேனாங்க, இருட்டாக நான் பாட்டுக்கு உட்காந்து பேசுகிறேன். கேமராவில் நீங்கள் தெரியுறேன்னு கூட தெரியல. அப்படி எரியும். அப்படி இருக்கையில் குமரியா வீட்லேயே இருந்தால் எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. சண்டையான சண்டை அது வீட்டில் நடக்குமுங்க. அப்போ சண்டையில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சண்டை, வீடு வீட்டுக்கு வாசப்படி தானே என்ன செய்யறதுன்னு ஒரு ஒருத்தரும் அந்த குமரி பிள்ளைகிட்ட போய் அட்வைஸ் பண்ணுறது, இந்த வாக்கப்பட்டு வந்தவட்டையும் அட்வைஸ் பண்ணுறது, ஒரு நாலு பேர் ஏத்தா சண்டை விடாமல் இருங்க தருங்க தண்டை சொல்லிட்டு வந்துடும். அந்த வீட்டை ஆம்பளைகளுக்கு தான் பெரிய கவலை கடையாக கிடந்துச்சு பார்த்துக்கோங்க. ஒரு நாள் நல்ல ஒரு விசேஷ நாள், தீபாவளியா ஆடியான்னு தெரியல, தீபாவளி தான் நினைக்கிறேன், தீபாவளி. அப்போ வந்து இது பனியா இது இட்லிக்கு போடணும், இட்லி தோசைக்கெல்லாம் அப்போ போடுவாங்க. அப்போ வந்து தங்கச்சி சொல்லியிருந்திருக்கு, இட்லிக்கு போடுவோங்க, இட்லி ஏனே ஏனே இட்லி தான் எல்லா நாளும் சாப்பிட்றோம், எனக்கு பணியாரம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குனே, பணியாரத்துக்கு வாங்கிட்டு வந்துருந்தேன் இருக்கு. அது சொன்ன கொஞ்ச நேரத்துல, சரிங்க எனக்கு எங்கள் ஆத்தாப்புலாம் ஊர்லேருந்து வராங்க நல்ல நாளுக்கு, இட்லிக்கு தோசைக்கு நான் போடணும், இட்லி தோசைக்கு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு பொண்டாட்டி வந்து சொல்லிட்டு, ஆ ஆ சரி சரி வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போனவர் இவர் என்ன பண்ணியிருக்கணும், பணியாரத்துக்கு வாங்கியிருக்கணும், இட்லிக்கு வாங்கியிருக்கணும். தங்கச்சி உனக்கு பணியாரம் ஆசைப்படுதா, நீ ஆட்டி நீ பணியாரத்தை ஊற்றினு, பொண்டாட்டி உன் அக்கா தங்கச்சிலாம் வராங்களா, நீ உனக்கு இட்லி தேவைப்படுதா, இட்லிக்கு ஆட்டி இட்லியை ஊற்று அப்படின்னு இவர் வாங்கிட்டு வந்துருக்கணும். இவர் என்ன நினச்சிட்டாரு, எதுக்கு ஒரே நாளில் ரெண்டை ரெண்டையுமா திங்க போகிறாங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர் செஞ்சதை தின்னுட்டு இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தர் செஞ்சதை செய்வோம் அப்படின்னு யோசனை பண்ணி முதல் வாய்ப்பை தங்கச்சி கொடுத்துருவோம். தங்கச்சிக்கு ஏன்டா அவருக்கும் பணியாரம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு இருந்திருக்காரு. சரின்னு பணியாரத்துக்கு வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக பணியாரத்துக்கு வாங்கிட்டு வந்துட்டார். இங்கே பொண்டாட்டிக்கு ஒரே கடுப்பாகி போச்சு. பார்த்தியா, நம்ம சொன்னதை கேட்காம நம்ம புருஷன் அவன் தங்கச்சி சொன்ன பணியாரத்துக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கானே, நம்ம சொன்ன இட்லிக்கு வாங்கிட்டு வராம அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு வெளியில் சொல்லாமல் பேச வேண்டியே இருந்திருக்கு. புருஷன் வந்து சாப்பிட வரையில சோறை டங்கு டங்குன்னு போட்டு வச்சுருந்துருக்கு. என்னத்துக்கு மட்டும் கோவம் அப்படின்னு இருக்காரு. எதுக்கு, உன் தங்கச்சி தானே உன் பெருசுண்டு உன் தங்கச்சி கேட்டதையே வாங்கிட்டு வந்திருக்க பணியாரத்துக்கே. நாங்கள் அப்பா அத்தாலாம் ஊர்லேருந்து வராக தீபாவளிக்கு அவங்களுக்கு இட்லி தோசை சுட்டு போடணும்னு சொன்னேன்ல, எதுக்கு வாங்கிட்டு வரல அப்படின்னு வழக்கம். ஏம்மா அவங்க வர்றது இன்னும் 2 நாள் கிடக்கலாமா, இப்போ பணியாரத்தை போட்டு சாப்பிட்ருங்க, அவங்க வர்ற அன்னைக்கு போய் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு இருக்காரு. உன் தங்கச்சி சொல்கிறதே இங்கே நடக்கணும் அப்படித்தானே அப்படின்னு அதட்டிக்கிட்டு போயிடுச்சான். சரின்ட்டு அந்த குமரி பிள்ளை மாவை கடன்னு ஆட்ட மாட்டேன்ருச்சுல, அது நம்மளா ஆட்டிடுவோம்ட்டு ஆட்டு உரத்தே அப்போல்லாம் மிக்சி கிரைண்டர்லாம் கிடையாது. ஆட்டு உரலில் ஆட்டி, எனக்கு அப்போ எம்புட்டு வயசு இருக்குன்னா ஒரு 10 வயசு இருக்கும் பார்த்துங்க. சண்டை பெரிய பிரபலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அங்கே போய் நின்று நின்று இதெல்லாம் கேட்குறேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கதையாக அங்கே அட்வைஸ் பண்ணுறதை வச்சு சொல்கிறேன். அப்படியே பார்த்துக்குங்க, ஆட்டி மாவை ஆட்டி வச்சிருச்சு. வச்சுட்டா பார்த்துங்க, அப்போல்லாம் வந்து விடியக்கிறது தான் சுடணும். நைட்டில் ஆட்டி வச்சுருவாங்க, காலையில் சுடுவாங்க. நைட்டில் ஆட்டி வச்சுட்டு காலையில் சுடுறதுக்காக போய் மாவை திறந்து பார்த்துருக்கு. யார்? அந்த நாத்தனார் பிள்ளை போய் ஏற்ற அந்த பணியாரத்தை சுடுத்தா அப்படின்னு அவர் சொல்ல, சரின்னு போய் பணியாரம் மாவை போய் திறந்து பார்த்தா பணியாரம் மாவு ஆல்ரெடி தண்ணியாகவே இருந்திருக்கு. என்னது, யார் அது தண்ணியை ஊற்றி யாரோ கலக்குனது, கலக்கி யாரோ வச்சிருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு மறுபடியும் கலக்கிக்கிட்டு மூந்து வந்துருக்காங்க. என்ன தண்ணி அம்புடு மேலே ப்ளூ கலரில் இருந்திருக்கு. மூந்து பார்த்தா மண்ணெண்ணெய் வடை அடிச்சான். என்னடா அது மண்ணெண்ணெய், யாரா அதில் போய் மண்ணெண்ணெய் ஊற்றுனது? ஏனே ஏனே ஓடியா ஓடியா ஓடியா, என்னத்தா என்னத்தா, யாரோ மண்ணெண்ணைய இதில் மாவில் ஊற்றி விட்ருக்கா, இங்கே வர இங்கே வரணும் தூக்கி. அதோட பொண்டாட்டியை கூப்பிட்டு இங்கே வாடி, ஏய் யார் இது வந்தது? நான் தான். இப்போ அதுக்கு என்ன, எதுக்கு என்னையா, நான் தான், நான் வாங்கிட்டு வர சொன்னேன் தோசை இட்லி மாவு வாங்கிட்டு வர மாட்டேன், உன் தங்கச்சி வாங்கிட்டு வர சொன்னேன் பணியாரம் மாவு மட்டும் வாங்கிட்டு வருவியா? யாரும் சொல்ல திங்கக்கூடாது, நான் திங்கிறப்ப நீங்களும் திங்கக்கூடாது, அதனாலதான் ஊத்துனேன் மண்ணெண்ணையன். அதோட பார்த்துக்க அவர் அடிச்ச அடி பாருங்க, யாருமே அப்படி அடிச்சு நான் பார்த்தது இல்லைங்க. அப்படி ஒரு அடி அடிச்சாரு பொண்டாட்டி. அடிச்சா ஆள் பொம்பளை, சின்ன பொம்பளை தாங்க, ஒரு எத்து எத்த வந்தேன் பட்டார்னு விழுவாக. அப்படியே பந்து மாதிரி எந்திரிச்சு மறுபடியும் உட்காந்துட்டு எத்தரா அடரா அப்படின்னு இருந்து எஞ்சி நிமித்துவாங்க. மறுபடியும் ஒரு எத்து, மறுபடியும் விழுவாக, எந்திரிப்பா. ஆனா பொம்பளையிலும் பொம்பளை, அப்படி பொம்பளை நான் பார்த்தது இல்லைங்க. நல்லா வீரமான தைரியமான பொம்பளைங்க. அம்புட்டு அடியே வாங்கிட்டாங்க. அப்படியே சண்டையை போச்சு. அப்புறம் ஊர்ல இருக்கிறவங்களாம் வந்து, ஏன் உனக்கு தாய் அறிவு இல்லை, அக்காலும் தங்கச்சியும் இது பொண்டாட்டியும் தங்கச்சியும் ஒன்று ஒன்று கேட்டால் அது ரெண்டையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வந்தானையா, நீ எதுக்குயா ஒன்றை மட்டும் வாங்கிட்டு வந்த அப்படின்னு சமாதானம் பண்ணாங்க. இப்போ எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்கிறேன்டா, வீட்டில் குமரியை வச்சுக்கிட்டே இளவட்ட பயலுக்கு கல்யாணம் முடிக்கக்கூடாது. அப்படி முடிக்கிறது மாபெரும் முட்டாத்தனம். முதல்ல குமரியை கல்யாணம் முடித்து கரையேற்றி விட்டுறணும். அதுக்கப்புறம்தான் வந்து இளவட்ட பயலுக்கு கல்யாணம் முடிக்கணும். ஆம்பளை பயலுக்கு கொஞ்சம் லேட்டாக கூட கல்யாணம் முடிக்கலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. முதல்ல பொம்பளை பிள்ளைய கரையேற்றிட்டு தான் மறு கல்யாணம் ஆம்பளை பையலுக்கு கல்யாணம் முடிக்கணும். ஆம்பளை பையலை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிட்டு நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு குமரியை கூட வச்சுக்கிட்டு அப்படிலாம் சில முட்டாள்தனமாக யோசிக்கிறாங்க சில பேர். அப்படிலாம் பண்ணாதீங்க யாரும். முட்டாள்தனம்னு சொல்லக்கூடாது. ஒரு ஒருத்தர் வீட்டு சூழ்நிலையில அப்படி பண்ணுறீங்க. அப்படி இனிமேல் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்கக்கூடும். ஏன்டா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னைக்கு நம்ம மனுஷன் எப்படி இருப்போம்னு தெரியாது. தாய் தகப்பன்னு இருந்துட்டு அப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த குமரி பிள்ளைக்கு தாய் தகப்பன் இருந்தால் இந்த அளவுக்கு வந்திருக்காது. அவங்கள தனி குடித்தனம் வைக்க சொல்லிட்டு போ போ ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுட்டு கிடக்க, ஓடு தனி குடித்தனம் ஓடுன்னு விரட்டி விட்டுவிட்டு மகளை வச்சு இது பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்றா இருக்கையில் அப்புறம் அண்ணி தானே இப்போ தாயாக போயிடுது. அவள் ஒழுங்காக பார்க்கணும்ல. பத்தியெல்லாம் நல்ல வேலையாக போச்சு. மாவில் மண்ணெண்ணெய் கலந்ததை பார்த்துச்சு. சுட்டு தின்றுருந்தா என்ன இருக்கும், செத்து போயிருப்பாங்க. இந்த மாதிரி தாங்க நிறைய வீட்டில் நடக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நான் சொன்ன மாதிரி கல்யாணம் வந்து பொண்ணுக்கு தான் மொதல் முடிக்கணும். ரெண்டு, ஒரு ஆம்பளை பையன் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. ஆம்பளை பிள்ளை மொதல் பெற்றுட்டோம், பொம்பளை பிள்ளை ரெண்டாவது பெற்றுட்டோம். அதை விட மூப்பாக இருக்குது பையனுக்கு மொதல் முடிச்சிடணும்னு முடிக்கக்கூடாது. அப்படி முடிச்சேன்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து சேரும். முதல்லையே நாத்தனாவை கல்யாணம் முடிச்சு அனுப்பி விட்டேன்னு வச்சுங்க, அப்புறம் பொண்ணும் உங்களுக்கு நல்லா ஈஸியாக கிடைக்கும். வர்றவளும் சண்டை சத்தம் இல்லாமல் அவள் பாட்டுக்கு வந்து இருப்பாள். என்னங்க நான் சொல்கிற உண்மைன்னா லைக் பண்ணுங்கள். ஆத்தாடி கேமராவை தூக்கி பிடிச்சி பிடிச்சி கை வலிக்குது மக்களை. ஏன்ட்டு இல்லைங்க ஆத்தாடி ஸ்டாண்டு இல்லை ஒன்றும் இல்லை. நல்லா பாருங்க, எங்கள் ஊர் நல்ல ஒரு ஊருங்க. இருங்க காட்டுறேன் நான் வீடு கட்டுற ஏரியாவை. இங்கே பார்த்தீங்களா பச்சை பசேர்ந்து இது அது என்னது இறக்கியாச்சகல்ல. ஏனே நல்லா எண்ணி இருக்குங்க. கரெக்டாக கொண்டு வந்தீங்களா? ஆ எப்படி கொண்டு வந்தாலும் ஒன்று ரெண்டு குறைஞ்சு. புளிய மரம் வேப்ப மரம்னு நல்லா இருக்குங்க. புதுசாக டெவலப் ஆகி ஏரியாங்க. இங்கே பாருங்கங்க, நான் சொன்னேன் பாருங்க ஹாஸ்பிட்டலில் அந்த வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் இந்தா இருக்கு பாருங்க. அதுதாங்க அந்த ஹாஸ்பிட்டல். தெரியுதா கட்டடம்? ஆ ஆ எங்கிட்டு தெரியுது? மரம் பூரா மறைச்சிருச்சு. இந்த இங்கிட்டு இருக்குது, இங்கிட்டு வேப்ப மரம் பூரா மறைச்சிச்சு. சரி இந்த பக்கம் தெரியுதான்னு பாருங்க. மின் கேமரா உங்களுக்குலாம் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. பரவாயில்லாமல் டெவலப்பிங். சரிங்க, லைக் பண்ணுங்கள்.